வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு கணக்க விடயங்களை பற்றி இந்த வீடியோவிலே பேச வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோ பதிவு. சுமந்திரன் ஸ்ரீதரனுக்கு இடையே இன்றைக்கு கடுமையான பேச்சு போர் மூண்டிருக்கின்றது. அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், இந்த இந்தியாவிற்கு ஸ்ரீதரன் போகும் பொழுது ஏர்போர்ட்டிலே வச்சு ஸ்ரீதரனை நிறுத்தியிருந்தார்கள். அந்த நிறுத்தலுக்கு காரணம் சுமந்திரன் தான் என்று சொல்லி, அதாவது சுமந்திரனுடைய சுமந்திரன் அதை ஒரு மீடியாவுக்கு கொடுத்த பேட்டியிலே தெரிய வந்ததும் இப்பொழுது அதை பூதாகாரமாக வெடித்து பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் சிறப்புரிமையை பயன்படுத்தி அதை இங்கு விசாரணை பண்ண வேண்டும் என்று சொல்லி ஸ்ரீதரன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஜேவிபி அரசாங்கம், என்பிபி அரசாங்கம் அதை ஒத்துக்கொண்டிருக்கின்றது, தாங்கள் செய்கின்றோம் என்று சொல்லி தமிழரசு கட்சிக்குள் அது ஒரு பெரிய போராக மூன்றிருக்கு. இது ஒரு நல்ல விடயம் என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால், இந்த ஸ்ரீதரனும் சுமந்திரனும் கள்ளக்களவாக இவ்வளவு நாளும் தங்களுக்குள் பிரச்சனைகள் இல்லாத மாதிரி காட்டிக்கொண்டு ஒரு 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 வித்தியாசமான ரூட்டில் போய் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது இரண்டு பேரும் சண்டை வந்து பிரிவதுதான் நல்ல விடயம். அதன் மூலமாக தமிழரசு கட்சிக்கு ஒரு விடிவு காலம் வந்துவிட்டது என்றுதான் நான் சொல்ல முடியும். இதன் மூலமாக இத்தோடு இந்த தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் ஒழியும் என்று நான் நினைக்கின்றேன். அது ஒரு பக்கம். நேற்று சிரசே டிவியிலே எங்களுடைய ஜனாதிபதி தோன்றி கன விடயங்கள் மூன்று மணித்தியாலமாக பேசியிருந்தார். ஒரு ஜனாதிபதி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு எந்த முகச்சுளிப்பும் இல்லாமல் அத்தனைக்கும் தரமான பதிலை கொடுத்திருக்கின்றார். ஆனால் அங்கே கேட்கப்பட்ட கேள்விகளில் முக்கியமாக ஏழை மக்கள் ஏழை மக்கள் இப்படி இன்றைக்கு நாட்டிலே படுகின்ற கஷ்டங்கள், பிரச்சனைகளை பற்றி பெருசாக அந்த கேள்விகள் அங்கே எடுபடவில்லை. அங்கே கேட்ட கேள்விகள் மஹிந்த ராஜபக்ஷ எதிராக நீங்கள் ச அரசியல் போராட்டம் நடத்துகிறீர்களா என்றெல்லாம் கேட்டார். ஐ மீன் சில சில நல்ல விடயங்களையும் கேட்டிருக்கின்றார்கள், நல்ல விடயங்கள் இல்லாத விடயங்களையும் கேட்டிருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் ஜனாதிபதி எல்லாவற்றிற்கும் ஒரு பதிலை சொல்லியிருக்கின்றார். இந்த கார் இறக்குமதி விடயத்தில் கூட, வாகன இறக்குமதி விடயத்தில் கூட அவர் சரியான ஒரு பதிலை சொல்லியிருக்கின்றார், மக்களுக்கு தேவையான பதிலை சொல்லியிருக்கின்றார். இங்கே பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஏழை மக்கள் படுகின்ற கஷ்டங்களை உடனடியாக இந்த அரசாங்கம் ரிசால்வ் பண்ண வேண்டும். பருப்பு கிடைக்க வேண்டும், அரிசி கிடைக்க வேண்டும், தேங்காய் விலை ம குறைவில் கிடைக்க வேண்டும். அப்படி பல அத்தியாவசிய பொருட்கள் அவசியமாக தேவைப்படுகின்றது. அவசியமாக விலை குறைப்பு செய்யப்பட வேண்டியது அரசாங்கத்தினுடைய கட்டாய கடமையாகும். இன்றைக்கு சைனாவுக்கு போய் வந்தவுடன் இந்தியா சில குளறுபடிகளை இழுபறிகளை செய்து கொண்டிருக்கின்றது. என்றால் வழமையாக இந்தியாவிலிருந்து தான் கூடுதலான சாமான்கள் இலங்கைக்கு வருவது. அந்த அந்த வருகின்ற அந்த நடைமுறையில் ஒரு இழு இழுபறி இருப்பதாக தெரிகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஐஎம்எஃப் கூடுதலான தலையீடுகளை இலங்கைக்குள் போடுவதனால் இலங்கை பொருளாதார ரீதியாக கடுமையான சிக்கலுக்குள் போக வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. அது அந்த டாக்ஸேஷன் பிரச்சனைகள், அந்த அதுகளெல்லாம் வந்து ஒரு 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 தரப்படுத்தல் முறையில் இன்றைக்கு அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாய நிலைக்கு அனுரகுமார திசநாயக்கா தள்ளப்பட்டிருக்கின்றார். அதிலே அந்த வங்கி வங்கியில் இன்றைய இந்த புதிய விதமான ஒரு நம்பர் ஒன்று கொடுக்க போகின்றார்கள். அந்த நம்பர் மூலமாக நீங்கள் எத்தனை வங்கிகளில் காசு வைத்திருந்தாலும் உடனடியாக தெரிய வந்துவிடும். அதிலே நீங்கள் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல் நீங்கள் வட்டி ஈட்டினீர்கள், ஒன்றரை லட்சம் உள்ள வட்டி ஈட்டினீர்கள் என்று சொன்னால் அதற்கு வரி விதிக்கப்படாது. அதற்கு மேலே நீங்கள் என்ன ஏர்ன் பண்ணினாலும் வரி விதிக்கப்படும், பத்து விதமான வரிகள் விதிக்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதேபோல் வாகன இறக்குமதியிலும் அவர் சொல்லியிருக்கின்றார், நிச்சயமாக விலை கூடும் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் வாகன இறக்குமதி எல்லாம் விலை குறைந்து எங்களுக்கு வரும் என்று சொல்லி. ஆனால் அவர் அதை திட்ட தெளிவாக சொல்லியிருக்கின்றார், கட்டாயமாக விலை கூடும் என்று சொல்லி. வீட்டுக்கு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கார் நிற்கும் என்று சொன்ன இந்த அரசாங்கம் இன்றைக்கு அதை முற்று முழுதாக மறுத்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர்களால் செய்ய முடியாத ஒரு நிலையில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே அதை ஒத்துக்கொண்டிருக்கின்றார், கன விடயங்களை ஒத்துக்கொண்டிருக்கின்றார். இதில் இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஜனாதிபதி கவனத்தில் எடுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விடயம், இந்த பாடசாலைக்கு போகாத பிள்ளைகள். இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம்னா எல்லா மாவட்டத்திலும் பாடசாலைக்கு செல்லாமல் பிள்ளைகள் வேலைக்கு செல்வதையும், பிள்ளைகள் அங்கே குடும்பங்களில் நடக்கின்ற அந்த அதாவது வருமானமின்மை பிரச்சனையினால் இது ஒரு பெரிய சிக்கலாக போய்கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி மிகவும் கவனத்தில் எடுத்து பாடசாலைக்கு அனுப்பாத தாய் தகப்பன் மேல் தண்டா பணம் அறவிடப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இங்கே நாங்கள் வாழுகின்ற நாடுகளிலே அப்படித்தான் நடக்கின்றது.
இன்றைக்கு லண்டனில் எடுத்தோம் என்று சொன்னால் பள்ளிக்கூடம் போகலைன்று ஐம்பது பவுன் நூறு பவுன் ஃபைன் அடிக்கிற நிலைமைக்கு வந்துவிட்டது. இப்பொழுது எக்ஸ்கியூஸ் பண்ண வேண்டும், இல்லை என்று சொன்னால் அது அங்கே காசு அடிக்கின்ற ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டது. அதே போல் இன்றைக்கு மற்ற நாடுகளிலும் அந்த சட்டத்திட்டங்கள் அமுலுக்கு இருக்கின்றது. இங்கே இலங்கையிலே அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. எல்லா மாவட்டங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போய்கொண்டிருக்கின்றது. அதை வந்து ஜனாதிபதி கவனத்தில் எடுத்து உடனடியாக அந்த பிரச்சனையை ரிசால்வ் பண்ண வேண்டும். இல்லை என்றால் பாடசாலைக்கு போகாமல் இருக்கின்ற பிள்ளைகள் இன்றைக்கு அதிகமாகி கொண்டிருக்கின்றது. இது ஒரு பெரிய பிரச்சனையை எதிர்காலத்திலே உருவாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஏனென்றால் ஒரு படிப்பறிவில்லாத ஒரு பாமர சமுதாயம் திரும்பவுமாக இலங்கையில் எழும்புமோ என்ற ஐயமும் ஏற்படுகின்றது இந்த பாடசாலைக்கு போகாத பிள்ளைகளினால். இது ஒரு பெரிய பிரச்சனையாக பேரண்ட்ஸ் வந்து வேலைக்கு போனால் காசு வரும் தானே, என்ன பள்ளிக்கூடத்துக்கு போய் நீ என்ன செய்ய போகிறாய் என்று சொல்லுகின்ற ஒரு நிலைமைக்குத்தான் இன்றைக்கு வந்திருக்கின்றது. ஸோ ஜனாதிபதியின் கவனத்திற்கு இது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அது ஒரு பக்கமாக பார்த்தாலும் இன்னொரு பக்கமாக ட்ரம்ப் இப்பொழுது அமெரிக்காவிலே பதவியேற்றிருக்கின்றார். இந்த ட்ரம்ப் இப்பொழுது ஒரு பெரிய போலை இப்போ இலங்கைக்குள்ளே திருப்பி கொண்டு வந்து போட வெளிக்கிடுகின்றார். என்னவென்று சொன்னால், திருகோணமலை துறைமுகத்தை தங்கள் வசப்படுத்துவதற்கு அமெரிக்கா முயற்சி செய்கின்றது, அமெரிக்கா முயற்சி செய்ய போகின்றது. ஆகவே இது இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் கொடுக்க போகிற அடுத்த தலையீடு. இதில் இலங்கை ஒரு பெரிய பகடக்காயாக பயன்படுத்தப் போகின்றார்கள். ஆகவே இந்த விடயத்துக்குள்ளும் இருந்து எப்படி அனுரகுமார திசநாயக்கா வெளியில் வரப்போகின்றார் என்பது ஒரு பெரிய புரியாத புதிராக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு கதை. ஆகவே சரியான பிரச்சனைகளுக்குள் மத்தியில் அகப்பட்டிருக்கும் எங்கள் ஜனாதிபதி மக்களை பார்ப்பாரா அல்லது மற்ற நாடுகளை சமாளிப்பாரா, என்ன நடக்கப் போகிறது என்று உண்மையாக தெரியவில்லை. எல்லாம் பெரிய பிரச்சனைக்கு மத்தியில் தான் இப்பொழுது வந்து அமர்ந்திருக்கின்ற இந்த என்பிபி அரசாங்கம் அங்கே பாராளுமன்றத்திலே அந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற அந்த கேள்விக்கு கூட பதில் சொல்ல முடியாத ஒரு நிலையில் இருப்பதை பார்க்கும் பொழுது கவலையாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் அங்கே அமைச்சர்களுக்கே தெரியவில்லை அது என்ற டிக்னிசிட்டி என்னென்று சொல்லி. அதாவது அவர்கள் கேட்கிறார்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்றால் என்னென்று சொல்லுங்கள் என்று கேட்டால் அதற்கு அவர்களிடம் அந்த நேரடியான பதில் இல்லை. ஆகவே எல்லா விடயங்களிலும் தடுமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். புதியவர்கள், நாங்கள் கொஞ்சம் இடம் கொடுத்துத்தான் பார்க்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். பார்ப்போம். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இங்கே இந்த ஏழை மக்கள் அழிந்து போவது, பட்டினி சாவை நேர் நேர்கொள்ளப் போவதை நினைத்தால் மிகவும் கவலையான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. என்னவோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி. நன்றி, வணக்கம்.